ஒரு உயிரியல் நிபுணர் கம்பளி பூச்சிகளை வைத்து ஒரு ஆய்வு நடத்தினார். இலைகள் வைக்கப்பட்டுள்ள ஒரு பானை அது. வட்ட வளையத்தில் சில கம்பளி பூச்சிகளை வரிசையாக வைத்தார். முதல் கம்பளி பூச்சியின் தலை அடுத்த பூச்சியின் பின்பாகத்தை நோக்கிக் கொண்டு இருந்தது. இவ்வாறு அந்த வட்ட பானையில் பூச்சிகள் நகர்ந்து கொண்டிருந்தன. அந்த சிறிய பூச்சிகள் ஒரு வாரம் அவ்வாறு வலம் வந்தன. அவை பசியினாலும் களைப்பினாலும் செத்து மடிந்தன. ஒரு பூச்சி கூட வட்ட வளையத்தை விட்டு வெளியே வந்து மத்தியில் இருந்த செடியின் இலைகளை தின்னவில்லை. ஒரு சில சென்டிமீட்டர் தொலைவில்தான் அவை இருந்தன. ஆனால் முன்னால் செல்பவரை பின்பற்றுவோம் என்ற உணர்ச்சிதான் அவைகளுக்கு மேலோங்கி இருந்தது. அந்த புழுக்களுக்கு உணவை உண்டு உயிர் வாழ வேண்டும் என்ற எண்ணம் உதிக்கவில்லை. முடிவு, அத்தனை பூச்சிகளும் செத்துப்போயின. நாம் வழக்கமான வாழ்க்கையை மேற்கொள்ளும் பொழுதும் நம்மை நாமே பார்த்து சில கேள்விகளை கேட்க வேண்டும். அப்பொழுது நாம் செய்யும் காரியங்கள் சரிதானா என்பதை நாமே உணர்ந்து கொள்ள முடியும். முதலாவதாக, இந்த மாமூல் வாழ்க்கை நானே ஏற்படுத்தி கொண்டதுதானா? இப்படிப்பட்ட மாமூல் வாழ்க்கையை ஏன் நாம் பின்பற்றுகிறோம் என்று தெரியுமா என்று யோசிக்க வேண்டும். ஒருவேளை இதற்கு பதில் இது சுகமானது, அபாயம் இல்லாதது என்பது மட்டும் இருக்குமென்றால், இப்படிப்பட்ட வாழ்க்கையில் இருந்து விடுபட வேண்டுமென்றால் துணிச்சலான முடிவை நாம் எடுக்க வேண்டும். இரண்டாவதாக, நாம் யாரை பின்பற்றுகிறோம்? ஒருவேளை நாம் பிறரை பார்த்து சில வழிமுறைகளை கற்றுக்கொண்டிருக்கலாம், அதையே பின்பற்றுகிறோமோ? நல்ல தலைவர்களை நாம் பின்பற்ற வேண்டும். ஒன்றும் கவனிக்காமல் கூட்டத்தோடு கூட்டமாக போகக்கூடாது. நாம் பின்பற்றும் தலைவர் யார்? மூன்றாவதாக, நான் எங்கே போய்க் கொண்டிருக்கிறேன்? நம்முடைய வாழ்க்கையின் குறிக்கோளை நாம் இழக்கும் பொழுது மாமூல் வாழ்க்கையை பின்பற்றுகிறோம். காலம் கடந்த பின்னர் நாம் எவ்வளவு கவலைப்பட்டாலும் அந்த நாட்களை மீண்டும் வாழ முடியாது. இதை குறித்து ஒருவர் சொல்லும் பொழுது, சங்கீத கச்சேரியை வழிநடத்துகிற மனிதன் அந்த சங்கீத கச்சேரியை கவனித்துக் கொண்டிருக்கும் கூட்டத்தையும் திரும்பி பார்க்க வேண்டும் என்று கூறுகிறார். ஒருவேளை இதை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், நீங்கள் அவர்கள் நடுவிலிருந்து புறப்பட்டு பிரிந்து போய் அசுத்தமானதை தொடாது இருங்கள் என்று கூறுகிறது. அதாவது யார் சரி அல்லது நல்லது என்று கூறினாலும் பரிசுத்த வேதம் சொல்லும் சத்தியமே நம்முடைய வாழ்க்கையினுடைய பாதையாக இருக்க வேண்டும். அதுவே திருப்தி தரும், மகிழ்ச்சி தரும் ஒரு வாழ்க்கை. நமது வாழ்க்கையை நாம் சற்றே ஆராய்ந்து பார்ப்போமா?